இது கண்ணகி நகர் என்ட்ரன்ஸு. இந்த ஃபோட்டோல இருக்க மாதிரி இந்த ரோட்லாம் இல்லை. துணை முதல்வர் சார் ஒரு டைம் வந்தாங்க. அப்போ நாங்கள் ஒரு கோரிக்கையாக சொன்னோம், சார் மழை நீரும் குடி தண்ணீரும் ரெண்டுமே கலந்து ரோடு ஃபுல்லாக தண்ணி நிற்குது சார், அது கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்கன்னு கோரிக்கையாக தான் சொன்னோம். அவர் சொன்னதுலேருந்து தொடர்ந்து அவங்க வேலை செஞ்சுட்டே தான் இருக்காங்க. அந்த டைம்ல வந்து தோண்டி போட்டிருக்கும் போது யாரோ ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாலலாம் பரப்பிட்டு இருக்காங்க.
கண்ணகி நகர் பகுதியில தான் வசிக்கிறோம் நாங்க.
நேற்று நைட்டு ஃபுல்லா மழை பெஞ்சுது. எப்பவுமே மழை பெஞ்சதுன்னா காவ தண்ணியும் மழை தண்ணியும் சேர்ந்து நிற்கும்.
இந்த இடத்துல வந்து nearly 3 feet, 2.5 feet, 4 feet கூட தண்ணி வந்து எப்பவுமே ரொம்ப இருக்கும். அதனால இந்த காவாக்குள்ள வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக ரொம்பிடும் கம்ப்ளீட்டாக.
ரோடும் வந்து கல்லு முள்ளுமா இருக்கும், பள்ளமேடுமா இருக்கும், எங்களால போக முடியாது. இப்போ ரோடும் சமமா பண்ணி கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு ஈஸியா இருக்கு போயிட்டு வர்றதுக்கும். தண்ணி மழை தண்ணி வந்ததுன்னா நின்னுச்சுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லயே எடுத்து கொடுத்துறாங்க. நாங்க இப்ப வேலைக்கும் ரெகுலரா போறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
நாங்களும் வந்து அரசு என்ஜிஓல கவர்மெண்ட் கார்பரேஷனுக்குலாம் தகவல் சொல்லுவோம். அந்தந்த நேரத்துக்கு வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க.
இந்த தடவை பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்ப்ளீட்டாக இந்த ரோடெல்லாம் சரி பண்ணி இங்கே இருக்கிற எல்லா வாட்டர் நியர்லி 4 சக்ஷன் மிஷின் வச்சு எல்லா வாட்டரையும் ரிமூவ் பண்ணி கம்ப்ளீட்டாக இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி இருக்கிறதால.
இப்போ நிரந்தரமா வந்து இந்த சிவன் கோயில் தெருவுல தண்ணி நிற்காத அளவுக்கு 3 நாட்களா இரவு பகல் பார்க்காத இங்க நின்று எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ அவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருக்குது, ஒரு தண்ணி கூட இல்லை, எல்லாமே காவால அந்த தண்ணிங்கெல்லாம் போயிது.
ஆனா வந்து சோசியல் மீடியால தப்பா ப்ரொஜெக்ட் பண்றாங்க, வீடியோ எடுத்து ஏதோ போடுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. நாங்க இங்கதான் இருக்கோம். இங்க கார்பரேஷன் ஆளுங்க ரோடெல்லாம் நல்லா தான் பண்ணி எங்களுக்கு வசதியா இருக்கு. ஹைட்டும் ஏத்துறாங்க, எங்களுக்கு போறதுக்கு வரதுக்கு ஈஸியா தான் இருக்கு.
ஸோ அதனால இப்போதைக்கு இந்த ஏரியா நல்லா பர்ஃபெக்டாக இருக்கு.